நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவான வகை ஒரு ரூபாய் நாணயமும் நினைவு வகை ஒரு ரூபாய் நாணயம் பற்றியும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுக்கு நான் அதை சொல்லிட்டு தான் வர்றேன். ஆனால் அதை நீங்கள் வந்து கடைபிடிக்கிறதில்ல. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாவது, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். வெறும் தம்ப்லைன் மட்டும் பார்த்துட்டு என்கிட்ட இந்த நாணயம் இருக்குதுன்னு தயவு செஞ்சு வராதிங்க சார். வீடியோவை பாருங்கள், நான் என்ன கேட்டிருக்கிறேங்கிறத புரிஞ்சுட்டு அப்புறமா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட அந்த நாணயம் இருக்குதாங்கிறத கால் பண்ணுங்கள். நாணயம் நமது வரலாறு, அதை காப்பது நமது கடமை. சரிங்களா? இந்திய அரசு சட்டப்படி நாணயம் வாங்குவதும் விற்பதும் குற்றம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால் நாணயங்களை எல்லா நாணயங்களும் விற்கணும்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு பண்டமாற்று முறைங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிறத நான் வாங்கிக்கலாம், என்கிட்ட இருக்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். சில அரிய வகை நாணயங்களை கொஞ்சம் கூடுதலாக விலை கொடுத்து எவ்வளவு விலை கொடுத்தேன்னு வாங்கிறதுக்கு நாணய சேகரிப்பாளர்கள் உள்ளார்கள். அதனால் இதை வந்து ஒரு விற்பனையாக பார்க்காம, ஒரு தொழிலாக பார்க்காம, சரிங்களா, நல்ல நாணயங்களை சேகரித்து வைங்க. அதுக்கு நான் கூறும் விலையை நன்றாக தெரிந்து கொண்டு அப்புறமா ஃபோன் பண்ணுங்கள். சரிங்க, முதல்ல நாம் பொதுவான வகை நாணயத்தை பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இது வந்து ரேர் வகைக்கு வந்துருச்சுங்க. ஹைதராபாத் மின்ட்டு. சரிங்களா? இது வந்து நாலு மின்ட்டுகள்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதுதான் ரேர் காயினு. ரேர் காயின்னா வந்து அதிக விலைக்கு போகக்கூடிய நாணயம் இல்லை. இதனுடைய ம ஆரம்ப விலைன்னு எடுத்துக்கிட்டாவே டீலர்கள் உங்கள்கிட்ட, அதாவது என்னை போல் வீடியோ போடுறவங்க, நாணயம் தேடுறவங்க தான் பெரும்பாலும். அவங்க வந்து உங்கள்கிட்ட நல்ல கண்டிஷனில் இருந்தால் நூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால், யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஐநூறுரூபா. அது மாதிரி, அதாவது இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாணயம் தான் ஐநூறு ரூபாய்க்கு போகும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த நாணயம் இரநூறு ரூபாய்க்கும், ஒரு மோசமான கண்டிஷனில் இருக்க நாணயம் நூறு ரூபாய்க்கும், ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய ஒரு நாணயம் இருபது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் எடுத்துக்குவாங்கங்க. சரிங்களா? நீங்கள் நாணயத்தை விற்பனையாக பார்க்காம ஒரு நாணய சேகரிப்பு தன்மையோடு பாருங்கள். ரெண்டாவது, இந்த மாதிரியான நாணயங்கள் வச்சுருக்கிறவங்க சேமிக்க பழகுங்க, விற்கிறதுக்கு பார்க்காதீங்க. இதை இந்த மாதிரியான நாணயங்களை சேர்த்து வச்சிங்கன்னா எதிர்காலத்தில் இன்னும் உங்களுக்கு கூடுதலான விலை கிடைக்குங்க. எப்போவுமே ஒரு நாணயத்தை உங்களுக்கு வச்சுட்டு மற்றதை நீங்கள் கொடுக்க பாருங்கள். இன்றைக்கி யுஎன்சி கண்டிஷனில் இந்த நாணயம் ஐநூறுரூபா போகுதுன்னா எதிர்காலத்தில் இன்னும் அதிகமான விலை போகலாம். சேமித்து வைங்க, சேர்த்து வைங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து இன்டர்நேஷ்னல் யூத் இயர். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா இது ஒரு கமமோரட்டிவ் காயின், அதாவது நினைவு வகை நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அடித்த இந்த நாணயம் காப்பர் நிக்கலால் ஆனது. ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக ஏழு முனைகள் கொண்ட வட்ட வடிவமானதுங்க இது. இது வந்து மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது பாம்பேயில் பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில் இரநூத்தம்பது ரூபாய்ங்க. இப்போ நான் காட்டின காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வகையில் இருக்கிறது இரநூத்தம்பது ரூபா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் உங்களுக்கு நூறுரூபா, வெரிஃபைன் கண்டிஷனில் ஐம்பது ரூபா, ஃபைன் கண்டிஷனில் முப்பது ரூபாய்ங்க. டீலருங்க உங்கள்கிட்ட எப்போவுமே அந்த கடைசி விலையான இந்த முப்பது ரூபாயில் இருந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே எடுத்துக்குவாங்க. யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் இது இரநூத்தம்பது ரூபா போகும்.
அடுத்தது கல்கத்தா மின்ட்டில் பார்த்தோம்னா யுஎன்சி கண்டிஷனில் நானூறு ரூபாய்ங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் நூறுரூபா, வெரி ஃபைன் கண்டிஷனில் ஐம்பது ரூபா, ஃபைன் கண்டிஷனில் முப்பது ரூபா. சரிங்களா? இந்த ரெண்டு நாணயங்களுமே உங்களுக்கு கொஞ்சம் யுஎன்சி கண்டிஷனில் மாற்றம் வரும். ஆனால் ஃபைன் கண்டிஷனில் அதே விலை தான். கண்டிப்பாக உங்களுக்கு முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா இப்படி கொடுத்து எடுத்துக்குவாங்க. சரிங்களா? ஹைதராபாத் மின்ட்டு தாங்க இதில் வந்து நல்ல ஒரு ரேரான காயினு. ரேர்னால் பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில் ஃபோல்டரில் போட்டு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு புத்தம் புது கண்டிஷனாக இருக்கணும், யுஎன்சியாக இருக்கணும். அதாவது யுஎன்சிங்கிறது ஒரு செட்டுங்க, அது நாணய சேகரிப்பாளர்களுக்காகவே அடித்து கொடுக்கறது. அந்த கண்டிஷனில் அதனுடைய விலை லட்ச ரூபா போகுது. வெரிஃபைன் கண்டிஷனில் ஐம்பதாயிரம் போகுது. எக்ஸ்பைன் கண்டிஷனில் ஐம்பதாயிரம் போகுது. வெரிஃபைன் கண்டிஷனில் முப்பதாயிரம் போகுதுங்க. ஃபைன் கண்டிஷன், அதாவது ரொம்ப மோசமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாணயம் கூட இது இருபதாயிரம் ரூபாய்க்கு போகுது. டீலர்கள் உங்கள்கிட்ட இந்த நாணயத்தை, அந்த மாதிரி ஒரு மோசமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய நாணயத்தை ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் எடுத்துக்குவாங்க. சரிங்களா? சரிங்க. இன்றைக்கி நாம் ரெண்டு வகை நாணயங்களை பற்றி பார்த்தோம். நினைவு வகை மற்றும் பொதுவான வகையை பற்றி பார்த்தோம். அதனுடைய விலைகளையும் பார்த்தோம். உங்கள்கிட்ட இந்த நாணயங்கள் இருந்தால், அதாவது இந்த மும்பை பொதுவான வகை நாணயங்களில் மும்பை, கல்கத்தா தவிர்த்து ஹைதராபாத் மின்ட்டு இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பொதுவான வகையில் ஹைதராபாத் மின்ட்டு இருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.